நிறைவேற்றினீங்கன்னு ஒரு டிக் அடிச்சு வெளியிடுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இதை கேட்டால் முதலமைச்சர் என்ன தெரியுமா சொல்றாரு? திமுக ஆட்சியின் சாதனைகளை பேசுவதற்கு ஒரு நாள் போதாது தெரியுமா? அப்படியே மைக்க கொடுத்தோம்னா அண்ணன் சீமான் மாதிரி ஐம்பத்தெட்டு அருவாளை வச்சு மு க ஸ்டாலின் அறுத்து தள்ளிடுவாரு. கழுத பேசுறாரு. அப்ப அப்ப அவர் சொன்ன பொய்யை அப்படியே முழு அமைச்சரவையும் ஆமா ஆமா மு க ஸ்டாலின் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் சொல்லி முழு அமைச்சரவையும் பேசிக் கொண்டிருக்கிறது. பெற்றோர்கள் பெரியவர்கள் நாங்கள் கேட்க விரும்புவது ஒன்றே ஒன்றுதான். இப்ப பிரிட்டன்ல இங்கிலாந்து நாடாளுமன்றத்துல உமாங்கிற ஒரு அம்மா தமிழர் வந்து வந்து ப- பதவி ஏற்றிருக்கிறாங்க. அதற்கு மு க ஸ்டாலின் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். வாழ்த்து சொல்ல வேண்டியதுதான். அதை நாங்கள் கேட்கின்ற கேள்வி, எங்கோ இங்கிலாந்திலே வாழ்த்து சொன்ன மு க ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சியில அறுபத்தேழு தாலி அறுந்து விழுந்துருச்சு ஐயா, அது குறித்து ஒரு நாள் ஒரு வார்த்தை பேசுவீங்களான்னு கேட்டால் பேசுவதற்கு தயாராக. எங்களுக்கு என்ன வருத்தம்னா, தொடர்ச்சியாக நாளொரு மேனிக்கும் பொழுதொரு வண்ணமும் டாஸ்மாக பற்றிய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. பிறக்கிற நிலைமையில் தான் இது கொண்டு போய் விடும். இதுதான் திட்டமா? இதுதான் தேவையா? நாங்க என்ன கேட்கிறோம்? நாங்க என்ன கேட்கிறோம்? பெற்றோர்கள் பெரியோர்கள், இந்த அரசு இந்த ஆட்சி இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருவெண்ணை நல்லூர்ல திருவெண்ணை நல்லூர்ல ஒருத்தர் சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாரு. இது குறித்து எங்களை- எங்களுடைய மரியாதைக்குரிய சித்தப்பா எடப்பாடியார் அவர்கள் ஒரு ட்வீட் போடுறாரு. என்ன போடுறாருன்னா, திருவெண்ணை நல்லூர்ல இந்த மாதிரி இந்த மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாங்கன்னு செய்தி போடுறாரு. பேசுங்க. செய்தி போடுறாரு. செய்தி போட்ட உடனே சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா, சீச்சி இது வந்து பாத்தீங்கன்னா அஹ், இது பாண்டிச்சேரியில இருந்து காய்ச்சின சாராயம், தமிழ்நாட்டுல காய்ச்சலன்னு சொன்னாரு. உடனே எங்க சித்தப்பா எடப்பாடி பதில் ட்வீட் போட்டாரு. ஏன்டா அயோக்கிய பழுகளா, உங்களை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, திருந்தவே மாட்டீங்களாடா? பாண்டிச்சேரியில இருந்து நல்ல சாராயத்தை கொண்டு வந்தாலே விரட்டி விரட்டி பிடிக்கிற காவல்துறை கள்ளச்சாராயத்தை கொண்டு வந்தப்ப காக்காவுக்கு கக்கா கழுவிக்கிட்டு இருந்துச்சாடான்னு கேட்டார் எடப்பாடி. வைக்கிற எல்லா சாட்டும் செப்பல் சாட்டு தான், பதில் இல்லை. நீங்க.